ஹுலிக்கல் இன்சானு மின் அஜல். சதக்கல்லாஹு மௌலான அலி. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு இரண்டு வகையான குணங்களை கொடுத்திருக்கிறான். சில குணங்கள் நன்மை சார்ந்தவை, சில குணங்கள் தீமையை உண்டாக்கக்கூடியவை. எனவேதான் பெரியவர்கள் சொல்வார்கள், தஹ்லியத்துன் தஹ்லியத்துன், நல்லவைகளை தேடி தேடி அவை சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு ஆபரணத்தை கொண்டு தன்னை அலங்கரிப்பதைப் போல, நல்ல உடையை கொண்டு நம்மை நாம் மேம்படுத்தி கொள்வதைப் போல நல்ல குணங்களை நாம் அதிகப்படுத்தணும். வெளி உருவம் நன்றாக இருக்கிறது என்பது ஒரு வகை, நம்முடைய உட்புறமும் அழகாக இருக்க வேண்டும் அல்லவா? புறத்தை போல அகமும் சிறந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அகத்திற்கு சில நல்ல பழக்கங்களை நாம் பயிற்றுவிக்க வேண்டும். அதுபோல தஹ்லியத்துன், சில தீய பண்புகளை பழக்க வழக்கங்களை அகற்ற வேண்டும். இதெல்லாம் முதல்ல கண்டுபிடிச்சி அதெல்லாம் எடுக்கணும். நல்ல பழக்கங்கள் என்பது அது கஷ்டப்பட்டு தான் வரும், அதுவாக வராது. அதுக்கு பயிற்சி தேவைப்படும். அதை புரிஞ்சாதான் அந்த நல்ல செயலை நம்மால் செய்ய முடியும். எல்லா நன்மையான காரியங்களையும் அதற்கென்று சில பயிற்சிகளை மேற்கொண்டு தான் அதை நம்மால் வெளிப்படுத்த முடியும். தீய காரியங்கள் என்பது அப்படியல்ல, அதுவாக வந்துடும், பயிற்சியெல்லாம் தேவை கிடையாது. ஏன் இதை நாம் விட வேண்டும் என்கின்ற காரணத்தை நம் மனதிற்கு நாம் சொல்லாத வரை அந்த பாவங்கள், அந்த தீமைகள் அதற்குரிய பணிகளை நம்மிடமிருந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும், செய்து கொண்டே இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் அமர்ந்திருந்தார்கள். ஒருத்தர் தொழுதார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன்னக லம் துஸல்லி, நீ தொழுகலப்பா. அவர் வேக வேகமாக தொழுகிறார். அவசரமாக தொழுகிறது, வேகமாக தொழுகிறது, பரபரப்பாக இருக்கிறது என்பது ஒரு மனிதனிடம் இயல்பாக இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் பொறுமையாக இருக்கிறது, நிதானமாக இருக்கிறது, சகிப்புத்தன்மையாக இருக்கிறது, இதெல்லாம் சொல்லித்தான் புரிய வச்சு அவராக கொண்டு வரணும். நிதானமாக நடந்து கொள்வது என்பது ரொம்ப முக்கியம். அதுவும் தொழுகையில் ரொம்ப முக்கியம். ஃபைன்னக லம் துஸல்லி, நீ தொழுகலை, திருப்பி தொழுகு. ரெண்டாவது தடவை தொழுதார். அப்பவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகலைன்ட்டாங்க.
என்ன காரணம்னா அந்தந்த அர்க்கான்களை தஅதீருல் அர்கான், ருக்குவிலேருந்து எந்திரிச்சா நிற்கணும், அப்படி நின்றுட்டு தான் அல்லாஹ் அக்பர் சஜிதாவுக்கு போகணும். அவர் எழுந்தும் எழுக்கா எழுந்த எழு எழு எழுந்திருக்காமலும் ருக்குவிலேருந்து வர்றார், முழுமையாக அவர் நிற்கலை, வேகமாக சஜிதாவுக்கு போகிறார். ஒரு சஜிதாவிலிருந்து அடுத்த சஜிதாவுக்கு வந்துடணும், இருந்து விட்டு அடுத்த சஜிதாவை செய்ய வேண்டும். ஒரு சஜிதாவிலிருந்து தலையை சில பேருடைய தொழுகைகளை நாம் பார்ப்பது உண்டு, தலையை மட்டும் தூக்கிட்டு ரெண்டாவது சஜிதாவுக்கு போயிடுவாங்க. இன்னும் சில பேர் அறவாசி எந்திரிச்சிட்டு அப்படியே திருப்பி போவார்கள். முந்தைய நிலைக்கு மீண்டும் வருதல் வந்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் அடுத்த அர்க்கானை, அடுத்த ஒரு செயலை செய்ய வேண்டும். தாதீருல் அர்கான் ஃபரலு சில மதுஹபுகளில் அந்த நிதானம் இல்லாமல் தொழுதால் தொழுகையில் ஃபரலு போயிடுச்சு, தொழுகை ஜாயிஸ் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அப்போ வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் அதில் நிதானம் தேவை. அவசரம் என்பது இயல்பாக இருக்கும். பொதுவான பண்பில் நாம் பார்க்குறோம் இல்லையா, வண்டியில் நம்ம போய்கிட்டே இருப்போம், திடீர்னு லைட் ரைட் சைடில் இண்டிகேட்டர் ஏறியும் கையை காட்டுவார், சரி இங்கிட்டு தான் வளைய போடுறாரு, டப்புன்னு அவர் இடது பக்கம் கிராஸ் பண்ணி போவார். அந்த ஒரு நிமிட பதட்டம், பதறிய காரியம் சிதறும் என்று சொல்வார்கள் அல்லவா. இன்றைக்கு பதட்டமான உலகம், நிதானம் இல்லாத ஒரு பண்பை எல்லா இடத்திலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. நிதானத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயல்பான பண்பாக பழக்கினார்கள். தொழுகைக்கு டைம் ஆயிடுச்சு, இக்காமத்து சொல்லும் போது சில பேர் ஓடி வந்தாங்க, கிடுகிடுகிடுன்னு ஓடி வந்து தொழுகைக்கு ஜாயிண்ட் ஆனப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் தொழுகைக்கு வரும்போது விரையாதீர்கள், லா யஸ்உஹா, விரைஞ்செல்லாம் ஓடி வராதீங்க, மல்லமாக நடந்து வாங்க, எந்த ரக்காயத்து கிடைக்குதோ அந்த ரக்காயத்தில் இணைந்து கொள்ளுங்கள். இமாம் சலாம் கொடுத்த பிறகு எழுந்து நின்று மிச்ச தொழுகையை நீங்கள் நிறைவேற்றுங்கள், தொழுகைக்காக வேண்டி நீங்கள் ஓடி வர வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலேயே பழக்கப்படுத்துகிறார்கள். அப்போது அப்படியானால் ஒரு நிதானம் பண்பு என்பது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சின்ன விஷயங்களாக இருந்தாலும் பெரிய விஷயங்களாக இருந்தாலும் அதை கையாளுகிற போது பதட்டமான ஒரு சூழல் இருப்பதை பார்க்கிறோம். நேராக அறிவு செயலில் இறங்கிருது, அவருடைய உணர்வுகள் நேரடியாக செயலுக்குள்ளே வந்து விடுகிறது. அதில் கொஞ்சம் லிமிட்டெடு தேவை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிகளுக்கு அதை பயிற்றுவித்தார்கள். எப்படி கரண்ட் வரும்போது நேராக வர்றதில்லை, லைட்டுக்கு டியூப் லைட்டுக்கு டெப்ளசர் வந்துட்டு வரும், அங்கேருந்து எவ்வளோ வோல்டேஜ் தேவையோ அவ்வளோ மட்டும் கொடுக்கணும். நம்ம உணர்வுகள் வெளிப்பட்டு செயலாய் மாறுவதற்கு முன்பு அறிவு நடுவில் இருக்கணும். அறிவு வந்து இதுக்கு எவ்வளோ வேகம் தேவையா, இந்த வார்த்தை பிரயோகங்கள் இங்கே அவசியமா, இது வேறு ஒரு வகையில் கையாள முடியுமான்னு கொஞ்சம் யோசிக்கணும்.
நம்ம இந்த ஆஸ்பத்திரிகளில் வேகமாக நம்மெல்லாம் போகிற போது அங்கே மருத்துவர்கள் சொல்வார்கள், எல்லாரும் வெளியே போயிருங்க, நீங்கள் பதறினீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு பிரச்சனையாகும், ட்ரீட்மெண்ட் தருபவர்களுக்கு சிக்கலாகும். அங்கே அவர்களுக்கு உங்களுடைய அவசரம் அவர்களை அவசரப்படுத்திவிடும். வாழ்க்கையின் எல்லா கட்டத்திலும் பார்க்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கிற போது வஃப்து அப்துல் கைஸ் ஒரு ஒரு கூட்டம் வருது. ரசூலுல்லாவை பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்க்குறாங்க. அவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வருகிறார்கள். உடை எப்படி இருக்கும்? பரட்டையான தலையோடு, பங்கரையான அந்த காட்சிகளோடு, பல நாள் பயணங்களிலே போட்டிருந்த அந்த உடைகளோடு அவர்கள் வந்து இறங்கின உடனே வாகனங்களை கூட கட்ட கட்டவில்லை, எழுந்து ஓடி வருகிறார்கள். ரசூலுல்லாவை பார்க்கறதுக்காக வேண்டி ஓடி வருகிறார்கள். எல்லாம் வந்துட்டாங்க. ஆனால் அஷஜ் அப்துல் கைஸ் இருக்கிறாரே, அந்த கூட்டத்தின் தலைவர் என்ன செய்கிறார்னா, அவர் இறங்குறவர் அந்த ஒட்டகத்தெல்லாம் கட்டுறார். முதல்ல கட்டிட்டு அவர் போட்டிருந்த உடையை கலட்டி வச்சுட்டு ரசூலுல்லாவை பார்க்கறதுக்கு வேற ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நிதானமாக நடந்து வருகிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஃபீகல ஹஸ்லத்தைன், உன்ட்ட ரெண்டு குணம் இருக்குப்பா. அல் ஹில்ம், இந்த நிதானம், உன்ட்ட இருக்கிற இந்த பண்பு இருக்கிறது மிகச்சிறந்த பண்பு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டினார்கள். இன்றைக்கு அவசர உலகத்தில் நமக்கு தேவையான பண்பு இந்த நிதானம். பல்வேறு பண்புகளை நம்மளிடத்தில் நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். தீய பண்புகள் பலவற்றை கண்டுபிடித்து அவற்றை அகற்ற வேண்டும். இதைத்தான் நாம் நஃப்ஸுக்கான பயிற்சியாக, ஆத்மாவிற்கு பயிற்சியாக, அதை தஸ்கியத்து நஃப்ஸ் என்று சில பேர் சொல்லுவார்கள். சில பேர் தசவ்வுஃப் என்ற பெயரிலே தன்னை பக்குவப்படுத்துவதை வலியுறுத்துவார்கள். வார்த்தைகளில் வித்தியாசம் இருக்கலாம், அவைகள் சொல்ல வருகிற செய்தி இதுதான். தஹ்லியத்துன், தேவையானதை நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டே இருங்க உங்களுக்கு. தஹ்லியத்துன், தேவையற்றதை உங்களிடமிருந்து களைந்து கொண்டு இருங்கள் என்பது மார்க்கம் சொல்லுகின்ற நல்ல ஒழுக்கம் சார்ந்த பயிற்சிகளாக இருக்கின்றன. நல்லவற்றை கடைபிடிக்கின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.